வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் நாம் பேசி வருகிறோம். முக்கியமாக கலைஞர் சந்தித்த சவால்கள், அவர் படைத்த சரித்திர சாதனைகள், இது எல்லாவற்றையும் பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் அலசி ஆராய்ந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் 2004ஆம் ஆண்டு ஜனநாயக முற்போக்கு கூட்டணி, அந்த கூட்டணியை அமைத்த மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் அமைந்த அந்த ஆட்சி, திமுகவும் பங்கெடுத்த அந்த ஆட்சியில் பல்வேறு விதமான சீர்திருத்தங்கள், திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. முக்கியமாக மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் பொருளாதார சீர்திருத்தங்கள், அதாவது தாராளமயமாக்கல், அதே போல் ஒரு உலக சந்தையோடு இந்தியாவை இணைத்தல் போன்ற மிகப்பெரிய சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. உலகளாவிய வர்த்தக அமைப்புகளோடு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. பொதுவாக இதுபோன்ற பெரிய மாறுதல்கள் நடக்கிற போது அது ஒரு முதலாளித்துவத்திற்கு சார்பாக அமைந்துவிடக்கூடிய ஒரு அபாயம் உலகம் முழுக்க இருந்திருக்கிறது. அப்படித்தான் பொருளாதார சீர்திருத்தங்கள் நடைபெறும் என்று. ஆனால் அதற்கு மாற்றாக இந்தியாவில் மக்கள் நலத்திட்டங்களை ஒருபோதும் கைவிட்டுவிடக்கூடாது என்பதில் மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசு மிக முக்கியமான பார்வையை கொண்டிருந்தது. கலைஞர் அவர்களும் அதற்கான ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக, அதாவது மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துவதில் ஒன்றிய அரசு ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது தாராளமய கொள்கைகளின் காரணமாக என்பதில் கலைஞர் அவர்களும் மிக தெளிவாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அன்றைக்கு பல்வேறு விதமான நில சீர்திருத்தங்கள், அதே போல் நீங்கள் 100 நாள் வேலை திட்டம், இன்னும் பல்வேறு விதமான மக்கள் நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய பல்வேறு வளர்ச்சி திட்டங்களும் கூட அப்பொழுது முன்னெடுக்கப்பட்டன என்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது அந்த தாராளமய பொருளாதாரத்திற்கும் ஒரு மக்கள் நலனுக்கும் இடையே ஒரு சமநிலையை உருவாக்குவதில் கலைஞர் ஒரு தெளிவான பார்வையை அன்றைக்கு கொண்டிருந்தார். அதை மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசும் அதை பிரதிபலித்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த சமயத்தில் தான் தமிழ்நாட்டில் அந்த 2004ஆம் ஆண்டில் ஒரு மிக மோசமான சம்பவம் ஒன்று நடைபெற்றது. கும்பகோணத்தில் உள்ள ஒரு பள்ளியில் தீ விபத்து ஏற்பட்டு, ஒரு தனியார் பள்ளியில் தீ விபத்து ஏற்பட்டு 46க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கருகி இறந்து போனார்கள். அது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம். ஏராளமான குழந்தைகள் படுகாயமடைந்தார்கள். அந்த சம்பவம் என்பது எப்படி இந்த அரசு நிர்வாகத்தை மிக மோசமாக நடத்துகிறது என்பதை மக்களுக்கு மிக ஆழமாக உணர்த்தியது. மிக மோசமான நிர்வாக அமைப்பு. ஏனென்றால் அது மக்களுடைய மனசாட்சியை அந்த சம்பவம் உலுக்கியது என்று சொல்லலாம்.
ஜெயலலிதாவினுடைய முந்தைய முதலாவது ஆட்சி காலத்தில் எப்படி வளர்ப்பு மகன் திருமணம் மக்களிடம் ஒரு பெரிய வெறுப்பை உண்டு பண்ணியதோ, அப்பொழுது அந்த மகாமகம் குளத்தில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் நீராடிய போது ஏற்பட்ட நெரிசலில் பலர் இறந்தது எப்படி அன்றைக்கு அவருடைய முதலாம் ஆட்சி காலத்தில் அவருடைய தோல்விக்கு காரணமாக இருந்ததோ, அந்த அளவிற்கு மக்களுடைய கோபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த சம்பவமும் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஜெயலலிதா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் மேற்கொண்டார். அதாவது புதிய தலைமைச் செயலகம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் அப்பொழுது புகழ்பெற்ற 88 ஆண்டுகள் பழமையான ராணிமேரி கல்லூரியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் தலைமைச் செயலகம் கட்ட வேண்டும் என்று அவர் முடிவெடுக்கிறார். ஆனால் அதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கிறது. மாணவர்களும் ஆசிரியர்களும் அந்த போராட்டத்தை அவர்கள் நடத்தினார்கள். 2003ஆம் ஆண்டு NDA ஆட்சியின் போது அப்பொழுது TR Balu அவர்கள் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தார். அவர் அந்த சமயத்தில் கொண்டு வந்த ஒரு சட்டம், கடற்கரையில் உள்ள பகுதியில் உள்ள கட்டிடங்களை நீங்கள் பராமரிப்பது தொடர்பாக ஒன்றிய அரசினுடைய அனுமதி பெற வேண்டும் என்ற ஒரு சட்டம் அப்போது கொண்டு வரப்பட்டது. அன்றைக்கு TR Balu அவர்களும் இருந்த அந்த சட்டம்தான், அமைச்சராக இருந்து கொண்டு வந்த அந்த சட்டம்தான் அன்றைக்கு புகழ்பெற்ற ராணிமேரி கல்லூரியையும் காப்பாற்றியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கலைஞரனுடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் நலன்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டன, ஒன்றிய அரசில் பங்கெடுத்த போது தமிழகம் எப்படி வளர்ச்சி பெற்றது என்பதையெல்லாம் இன்னும் கூட வரும் நாட்களில் நாம் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.